ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு அருமையான தோப்பு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவிலிருந்து தடிக்காரக்கோணம், அதாவது நாவல்காடு அப்படிங்கிற ஒரு ஜங்ஷனில் தான் நமக்கு வந்து இந்த தோப்பு இருக்குது. தடிக்காரக்கோணம் போகிற ரூட்டில், அதாவது 4 ரூட்டும்பாங்க, 4ஆம் நம்பர் பஸ்ஸு போகிறதுனால 4 ரூட்டும்பாங்க. நல்ல பச்சை பசேல்னு பசுமையான ஏரியான்னு சொன்னாக்கி நல்ல பசுமையான ஏரியா. இந்த நம்ம நாகர்கோவிலில் பக்கத்தில் இந்த ஏரியா தான். நமக்கு நாவல்காடு ஜங்ஷன்லேருந்து ஒரு 2 நிமிஷத்தில் நடந்து போகிற தூரத்தில் இருக்கிற தார் சாலை வசதியோடு அமைஞ்ச ஒரு 53 சென்ட் தோப்பை தான் நம்ம இன்னைக்கு சேலு கொண்டு வந்திருக்கோம். தோப்புன்னு பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான தோப்பு. தோப்புக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கால்வா ஓடுது. அதுக்கு ரோட்டுக்கு அந்த பக்கம் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது. குளம் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த தோப்புக்கு போர்வெல் போடணும் இல்லை கிணறு தோண்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. அதாவது உங்களுக்கு ஒரு தண்ணியை பற்றி உங்களுக்கு கவலையே கிடையாது. தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்க்கவும் வேண்டாம். ஏன்னா அந்த அளவுக்கு அடி ஊற்றி இருக்கிறதுனால உங்களுக்கு தென்னை மரத்துக்கு தண்ணி வந்து ஊற்றணும், அதுக்குன்னு தனியாக ஆளை வைக்கணும் அப்படிங்கிற தேவையே இல்லை. நீங்கள் வரணும், தேங்காய் வெட்டணும், போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த அளவுக்கு காய் பலமும் அருமையாக இருக்குது. தென்னை மரத்தை அழகாக பராமரிச்சிருக்காங்க. நம்ம அந்த வீடியோவில் பார்க்குறோம், ஒவ்வொரு மரங்கள்லையும் குறைஞ்சது எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 30 தேங்காய் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கிற மாதிரி சூப்பராக பராமரிச்சுட்டு வர்றாங்க. இந்த தோப்பு நமக்கு நாகர்கோவிலேருந்து மிக மிக அருகாமையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக தோப்பு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த ரோடு அருகாமையில் இருக்கிற இந்த தோப்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு கொண்டு போய் தோப்பை காமிக்கிறேன். தோப்பு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல மகசூல் தரக்கூடிய ஒரு தோப்பு. அதாவது தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 70 மரத்துலேருந்து 80 மரம் வரை இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து காய், அதாவது தேங்காய் வெட்டி நமக்கு விற்பனைக்கே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு சூப்பரான தோப்பு தாங்க நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். இது வந்து நாவல்காடு ஜங்ஷன்லேருந்து நம்ம நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. தண்ணியெல்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. முதன்மையான பராமரிப்புள்ள ஒரு தோப்பு. இந்த தோப்பு இவங்க கேட்குறது ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்சம் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்சம்னா நமக்கு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப தூரம், 2 மினிட்ஸில் வரலாம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக இது பிரயோஜனமாக தான் இருக்கும். நல்ல ஒரு தோப்பு வேணும் அப்படிங்கிறவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு கூட்டிக் கொண்டு காணிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள புதிய புதிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். Thank you friends.